Ithal theendum un vaasam Sankareswari அத்தியாயம் பதினான்கு. ஆதினி தனஞ்சயன் இருவரும் இரவு உணவருந்த கீழே இறங்கி வர அவர்களுக்காகவே காத்திருந்தனர் அனைவரும். வாங்க வாங்க, உங்களுக்காக தான் காத்துட்டு இருந்தோம், எல்லாரும் ஒன்றா சாப்பிடலாம் வெண்மதி அழைக்க டைனிங் டேபிள் சென்று அமர்ந்தனர். சப்பாத்தி பிடிக்கும் தானே? ம், சாப்பிடுவேன் என்கவே வெண்மதியும் சோமசுந்தரியும் அனைவருக்கும் பரிமாறினர். சாப்பிட்டவாறே, சரிப்பா தனா, நாளைக்கு காலையில் நாங்கள் எல்லாரும் ஊருக்கு போகிறோம், சனிக்கிழமை சாயங்காலம் போகிற வர்றோம் என்கவே, நடுவில் மூணு நாள் தானே இருக்குது, எதுக்கு போகிறீங்க? ஒரேடியாக வரவேற்பு முடிஞ்சது போகலாம்ல. அக்கா நீயுமா போகிற? இல்லைடா, நான் இங்கே தான் இருக்க போகிறேன், அத்தானு பிள்ளைகளும் தான் போகிறாங்க என்றதும் சரி என்றான். ஊர் பக்கம் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரணும்லப்பா சொந்தக்காரர்கள் கூற, சரி அதுக்கு முன்னாடி நான் முக்கியமான விஷயம் இப்போ உங்கள் எல்லார்கிட்டையும் பேசணும், சாப்பிட்டு பேசலாம் என்க நேரம் செல்ல அனைவரும் உணவறிந்து முடித்து ஹாலுக்கு வந்தனர். நேரம் சென்று ஓய்வாக அமர, சொல்லுப்பா ஏதோ சொல்லணும்னு சொன்னையே தந்தை கந்தவேல் கேட்க, மனைவியை ஒரு பார்வை பார்த்தவனோ பின் முடிவெடு. எங்க வரவேற்பு நடக்கும்போது ஆதினி மேலே எந்த தப்பும் இல்லை, இளங்கோ மேலே தான் எல்லா தப்பும், நான் எல்லார் முன்னாடியும் அதை சொல்ல போகிறேன் என்க கந்தவேலால் எதுவும் கூற முடியவில்லை. சொந்தங்கள் தான் அதிர்ந்தனர். அவனோ தந்தையைத்தான் கண்டான். இதனை கூறினால் தன் குடும்பத்துக்கு எத்தனை பெரிய அவமானம், எப்படி இதனை தன்னை பெற்றவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? அப்பா நீங்க என்ன சொல்றீங்க இதை பத்தி? சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைப்பா, பெத்த கடமைக்கு தண்டனை வாங்கிக்கிறேன் தளர்வோடு கூற, தனா தப்பு பண்ணது இளங்கோதான் ஒத்துக்கிறேன். ஆனா அன்னைக்கு மண்டபத்துல இப்ப இருக்கிறவங்களும் நம்ம சொந்தமும் தானே இருந்தோம். அப்ப நடந்த எதுவுமே இங்க இருக்கிற ஊர்க்காரங்க யாருக்குமே தெரியாதேப்பா. எதுக்கு எல்லார்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லணும்னு நீ நினைக்கிற? வெண்மதி தயக்கமோடு கேட்டாள். எனக்கு எப்படி கல்யாணம் நடந்தது, இளங்கோ எங்கன்னு ஊருக்குள்ள பேச்சு வரும்லக்கா, என்னைக்கோ தெரிய போறத நம்ம சொல்லிடலாமே. ஆமாதான், ஆனா இதனால நம்ம குடும்ப மானமுள்ள போகும், அது உனக்கு புரியலையா? மானம் போனா தொழில் நட்டப்பட வேண்டிய நிலைமை வந்துடும். இப்பதான் அப்பா தலையெடுத்து மதிப்போட இருக்கிறாரு. உங்க கல்யாணம் நடந்ததுக்கு வேற ஏதாவது காரணம் கூட சொல்லலாம்ல என்க. வெண்மதி சொல்றதும் சரிதான்டா. மருமகளை பத்தி வீட்டாளுங்க யாருக்குமே தெரியாது. இளங்கோ கல்யாணம் பண்ணாதான் சொல்லிக்கிட்டு இருந்தோமே தவிர பத்திரிக்கை கூட இன்னும் கொடுக்கல. இல்ல வரவேற்புக்கு வெத்தலை பாக்கு வச்சு தானே சொல்ல போறோம். நீ கொஞ்சம் யோசிச்சு பண்ணு. ஏன் ரெண்டாவது அண்ணன் பண்ணின காரியத்தை இன்னும் சொல்லிக்கிட்டு தான் தெரியுறாங்க என்று தன் பிறந்த வீட்டின் மானம் காக்க கூறினார் கந்தவேலின் தங்கை. இது ஆதனியின் முடிவு என்பதை தன் சொந்தங்களிடம் கூற முடியாது. என்ன செய்வது, என்ன முடிவெடுப்பது? யோசனையோடு விரலை கோர்த்தவாறு சோஃபாவில் அமர்ந்திருந்தான். நான் சொன்னதுக்கு அப்புறமும் என்ன பேச்சு வந்தாலும் பார்த்துக்க தயாராக தான் இருக்கேன். அப்ப நீ முடிவாக தான் இருக்கப்பா? ம் ஆமாக்கா. நாளை பின்ன நாங்கள் வராத மாதிரி நீ பண்ண போறியோ?
இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குடா? உனக்கு புரியும், இருந்தும் நீ ஏன் பிடிவாதமா இருக்க? ஒருவேளை மருமகளே இது நீ சொன்னதாமா சொல்லுமா என்று கந்தவேலின் தங்கையோ ஆதினியை பார்த்து கூற சட்டென எழுந்து நின்றான். இல்ல, இது என்னோட முடிவு தான். இவளுக்கும் இதற்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, எதுவுமே தெரியாது. இளங்கோ பண்ண தப்ப வெளியில சொல்லதான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். சரிப்பா, உன் விருப்பம். இனி நாங்கள் எல்லாரும் வருவோம்னு நினைக்காத. காலையிலேயே நாங்கள் கிளம்புறோம். இந்த வீட்டு பொண்ணுன்னு பேர் தானே தவிர எங்க நாம சொல்றத கேக்குதுக என்ற புலம்பலோடு ஒவ்வொருவராக சென்றுவிட பெற்றவர்கள் மட்டுமே இருந்தனர். அம்மா, நீ என்ன பண்ணாலும் நாங்கள் ஏற்றுக்கிறோம்ப்பா. எங்களுக்கு இருக்கிற ஒரே பையன், அந்த பையனாவது எங்களுக்கு முக்கியம். உன்னை எதுக்கு எங்களால் முடியாதுப்பா என்று சோமசுந்தரியும் முந்தானையால் முகத்தை மூடி அழுது கொண்டு சென்று விட்டார். தன்னால் எதுவும் பேச முடியாது என்பதைப் போல் கந்தவேலும் பின்னே சாய்ந்து விழி மூடிவிட மூச்சினை விட்டவனோ போகலாம் வா என்று மனைவியை பார்த்து அழைத்ததோடு மாறி ஏறி விட்டான். அறைக்குள் வந்த தனஞ்சயனோ ஓரமாக சாய்த்து வைத்திருந்த பாயை எடுக்கவே பின்னோடு வந்தவளோ அதனை கண்டு குழம்பினாள். எங்க போறீங்க? மொட்டை மாடியில படுக்க போறேன், நீ உள்ள தாழ்பால் போட்டுக்கோ. எப்பவுமே மாடியில தான் படுப்பீங்களா? என்னைக்காவது ஒரு நாள் போய் படுப்பேன். குட் நைட் என்றவனோ விலகிச் செல்ல, ஒரு நிமிஷம், நீங்க இப்போ எடுத்த முடிவுல உறுதியா இருக்கீங்களா? எந்த முடிவு? உங்க ஊர்க்காரங்க முன்னாடி உங்க அண்ணன் பண்ணதை சொல்ல. ஆமா, கண்டிப்பா சொல்ல தான் போறேன். அதுல உனக்கு என்ன? நல்லது தானே நடக்க போகுது உனக்கு. ம் என்றவளோ தோள்களை குலுக்க அறையை விட்டு விறுவிறுவென வெளியேறினான். அவன் கூறியதை போன்றே தாழ்பால் போட்டு படுக்கையில் வந்து அமர்ந்தவளோ கைபேசியை எடுத்து தன் தந்தைக்கு அழைத்தாள். சிறிது நேரம் தந்தையிடம் இப்போது நடந்ததை பற்றி பேச, இங்கே பாருமா, அவங்க சொல்றது எனக்கு சரியா தான் தெரியுது. கிராமத்துல ஒரு தடவை கேவலப்பட்டா அவங்க சாகிற வரை அதை மற்றவங்க சொல்லி காட்டிக்கிட்டே தாம்மா இருப்பாங்க. அதனால நீ என்ன பண்றனா என்று இன்னும் சில அறிவுரைகளை வழங்கி கூற வேண்டாம் என கூறிவிடும் என்று மன்றாடினார். அவளின் அன்னை கைபேசியை வாங்கி, நீ எங்களோட வளர்ப்புமா, அவங்க வளர்ப்பு தப்பா இருக்கலாம், எங்களோட வளர்ப்பு மற்றவங்களுக்கு காயப்படுத்தாது. மாப்பிள்ளைக்காக யோசிச்சு நல்ல முடிவா எடுமா. வந்ததும் குடும்ப உறவை பிரிச்சுட்டேங்கிற பழி உனக்கு வேண்டாத்தா. உன்னை தப்பா நினைக்க கூட வாய்ப்பு இருக்கு, இதனால புரிஞ்சுக்கொடி என்று அவரும் சில அறிவுரைகளை வழங்க குழம்பி போனாள். அழைப்பினை துண்டித்தவளுக்கு தூக்கம் என்பது வந்தால்தானே. அறையோ ஏசி இல்லாமல் குளுமையாக இருந்தாலும் புது இடம், மனக்குழப்பம் அனைத்தும் சோர்ந்து சோர்வடைய வைக்க சாய்ந்தாலே தவிர உறங்கவில்லை. இதேதான் மாடியிலிருந்த தனஞ்சயனும் நினைத்தான். குடும்பமும் முக்கியம், மனைவி கூறியதும் முக்கியம். என்ன செய்வது?
மனமோ பாரமாக, நித்திரையோ எட்டாக்கனியானது. இந்த சில நாட்கள் இன்னும் எத்தனை நாட்களோ அந்த கடவுளுக்கே வெளிச்சம். மறுநாள் ஆதவன் விழி திறக்க சுள்ளென முகத்தில் பட்ட வெளிச்சத்திலே கண் திறந்தான். யோசித்து யோசித்து தூங்கி என்னவோ நான்கு மணிதான். சோம்பலோடு எழுந்தவனோ கை கால்களை நெட்டி முறிக்க எதிர் வீட்டில் வள்ளி இவன் கவனிக்காது அவள் கவனித்து துணியை காய போட்டு சென்றாள். கீழே இறங்கி வந்து அறை கதவினை தட்ட சட்டென திறந்து விட்டாள் ஆதினி. அவளும் உறங்கவில்லை என்பது நொடியில் கண்ட விழிகளிலே தெரிந்துவிட்டது. ஏன் சரியா தூங்கல? கொசு ரொம்ப கடிச்சதா? இன்னைக்கு வெளியில போயிட்டு வரும்போது நெட் வாங்கிட்டு வரேன், கொஞ்ச நாள் பொறு, சீக்கிரமே ஏசி போட்டு தரேன் என்று அவன் வாக்கில் அவனின் வேலையை பார்த்தவாறே அவளிடம் பேசிக்கொண்டிருந்தான். இவனை நம்பித்தான் வந்துவிட்டோம் என்ற எண்ணத்தில் இவ்வளவு அக்கறை கொள்கிறானா, அல்லது இவனின் குணமே இதுதானா? யோசனையோடு இருக்க பதில் வரவில்லையே என்ற எண்ணத்தில் அவன்தான் திரும்பி கண்டான். ஏன் பேயறிஞ்ச மாதிரி அப்படியே நிற்கிற? ஒன்றும் இல்லை, அதெல்லாம் இந்த ரூமில் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். நான் ஒரு முடிவெடுத்திருக்கேன். நீங்கள் சண்டே நடக்க போகிற வரவேற்பில் எதையும் சொல்ல வேண்டாம். உங்கள் அண்ணன் எங்கேயோ போயிட்டான், நம்ம கல்யாணம் எப்படியோ நடந்ததுன்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்கள். என்னாச்சு உனக்கு? நீ தானே உங்கள் வீட்டில் வச்சு இப்படி சொல்ல சொன்ன? ஆமாம், இப்போவும் நான் தான் சொல்கிறேன் வெடுக்கென கூறியவளோ நகர்ந்து குளியலறைக்குள் புகுந்துவிட தோள்களை குலுக்கியவன் இப்போது என்ன செய்ய யோசனையோடு நின்றான். தந்தையிடம் தன் முடிவினை மாற்றியது பற்றி கூறவே வீட்டில் இருந்த அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இப்ப யாராவது கேட்டா போன்ல ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டோம், ஒரு காரணத்தை சொல்லி சமாளிக்க வேண்டியதுதான். இப்போ எதுதான்ப்பா நல்லது, அப்போதான் இருக்கிற கொஞ்சம் மானத்தையாவது காப்பாற்ற முடியும். அதுவும் சரிதான். ஆமா, அப்போ நாங்கள் கிளம்புறோம், சனிக்கிழமை சாயங்காலம் வாரோம் என்ற சொந்தங்கள் கிளம்ப சரி என கேட்டுக்கொண்டனர். தனஞ்சயனும் குளித்து முடித்து வர ஆதினியும் வந்துவிட காலை உணவினை இப்போது ஒன்றாகவே உண்டனர். ஆதினிக்கு இந்த நிகழ்வு வித்தியாசமாகத்தான் இருந்தது. நேற்று பிரிவது போல் பேசியவர்களா இப்போது இப்படி இருக்கிறார்கள். எதை எப்படியோ தான் பிரித்தேன் என்ற பெயர் தனக்கு வராமல் இருந்தாலே போதும். உணவு கூட இந்த வீட்டில் சுவையாக இருக்க வயிறார உண்டாள். உணவு வயிறுக்குள் இறங்கியதும் ஒரு நொடி கோபம் கூட காற்றில் கறந்து மாயமானது. பின் சொந்தங்கள் கிளம்ப வாசல் வரை வந்து வழியனுப்பி வைத்தனர். அப்போதுதான் கல்லூரி செல்ல கிளம்பிய வள்ளி அதனையும் கண்டவாறேதான் இருந்தாள். என்ன இது, நேத்துல இருந்தே நமக்கு மண்டை காயுதே, இந்த வீட்டுக்குள்ள என்னதான் நடக்குது? எப்போ மாடியில தூங்காத இந்த அண்ணன் எதுக்கு மாடியில போய் நேற்று தூங்குச்சு? ஏதோ நடக்குது. சரி, எதுக்கும் இதை இளவரசி கிட்ட இன்னைக்கு சொல்லி வைக்கலாம் நினைத்தவாறு பேருந்து நிலையம் நோக்கி நடந்தாள் வள்ளி. நன்றி.